அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சூரத்துல் தீன், இந்த சூராவுடைய கருத்துக்களும் விவாதங்களை பற்றி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி வீடியோக்கு லைக் போடுங்க. இந்த அத்தியாயத்தின் முதல் சொல்லான அத்தீன் இதன் பெயராக சூட்டப்பட்டுள்ளது. இறக்கப்பட்ட காலம். கத்தாதார் ரலியல்லாஹு அவர்கள் இந்த அத்தியாயம் மதீனாவில் அருளப்பட்டது என கூறினார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களிடமிருந்து இரண்டு கருத்துக்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. மக்காவில் இது அருளப்பட்டது என்று ஒரு கருத்து, மதீனாவில் அருளப்பட்டது என்பது இன்னொரு கருத்து. ஆனால் பெரும்பாலான அறிஞர்கள் இந்த அத்தியாயம் மக்காவில் தான் அருளப்பட்டது என்று கருதுகின்றனர். இது மக்காவில் தான் இறங்கப்பட்டது என்பதற்கு தெளிவான அடையாளம் இதில் மக்கா நகரை குறிக்க இந்த அச்சமற்ற நகரம், ஹாதல் பலதில் அமீன் என்னும் சொற்கள் கையாளப்பட்டுள்ளனர். இது மதீனாவில் இறங்கியிருந்தால் மக்காவை இந்த நகரம் என்று சுட்டி காட்டியிருக்காது. அது மட்டுமின்றி இந்த அத்தியாயத்தின் கருத்தை ஆழ்ந்து சிந்தித்து பார்த்தால் இது மக்கா வாழ்வின், அதுவும் ஆரம்ப காலகட்டத்தில் இறங்கிய அத்தியாயங்களில் ஒன்று என தெரிகின்றது. கருத்துக்களும் விவாதங்களும். நற்கூலி, தண்டனை ஆகியவற்றை மெய்ப்பிப்பதே இதன் மைய கருத்தாகும். இந்த நோக்கத்திற்காக அனைத்திற்கும் முதலாக பெருஞ்சிறப்பு வாய்ந்த இறை தூதர்கள் தோன்றிய இடங்கள் மீது ஆணையிட்டு இறைவன் மனிதனை மிக சிறந்த அமைப்பில் படைத்திருக்கிறான் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த உண்மை திருக்குர்ஆனில் பல்வேறு இடங்களில் பல்வேறு விதங்களில் விவரிக்கப்பட்டுள்ளனர். எடுத்துக்காட்டாக சில இடங்களில் இவ்வாறு சொல்லப்பட்டுள்ளது. அதாவது, மனிதனை இறைவன் பூமியில் தன் பிரதிநிதியாக ஆக்கினான். வானவர்களை அவனுக்கு சிரம் பணிய கட்டளையிட்டுள்ளான். வேறு சில இடங்களில் இவ்வாறு கூறப்பட்டுள்ளது. நாம் இந்த அமானிதத்தை வானங்கள், பூமி மற்றும் மலைகள் ஆகியவற்றின் முன்பாக வைத்தபோது அவை அதனை ஏற்க தயாராகவில்லை. ஆனால் மனிதன் அதனை ஏற்றுக்கொண்டான். வேறு சில இடங்களில் சொல்லப்பட்டுள்ளது, நம் ஆதாதின் வழித்தோன்றல்களுக்கு கண்ணியத்தை வழங்கினோம். பல்வேறு படைப்பினங்களை காட்டிலும் அவனுக்கு சிறப்பை வழங்கினோம். ஆனால் இங்கு குறிப்பாக இறை தூதர்கள் தோன்றிய இடங்களின் மீது ஆணையிட்டு மனிதனை மிக சிறந்த அமைப்பில் படைத்துள்ளோம் என்று கூறியிருப்பதின் கருத்து இதுதான். இறை தூதுவத்தை விட மிக உயர்ந்த ஒரு நிலை மனிதனை தவிர இறைவனின் வேறு எந்த படைப்பிற்கும் கிட்டியதில்லை. அத்தகைய உயர்நிலை பெறக்கூடியவர்கள் மனிதர்களிலிருந்து தோன்றினார்கள் என்னும் அளவுக்கு மனிதனை மிக சிறந்த அமைப்பில் படைத்துள்ளான். இதன் பிறகு பின்வரும் உண்மையை எடுத்துரைக்கப்பட்டுள்ளது. மனிதர்களுள் இரு வகைப்பட்டவர்கள் உள்ளனர். ஒரு வகையினர் மிக சிறந்த அமைப்பில் பிறந்த பின்னால் தீமையின் பால் செல்கின்றார்கள். எந்த அளவுக்கெனில் அவர்களை விட கீழே வேற எந்த படைப்பும் இல்லை என்னும் அளவுக்கு தாழ்ந்து விடுகின்றார்கள். இரண்டாம் வகையினர் இறை நம்பிக்கை, நற்செயல் ஆகியவற்றை பாதையாக தேர்ந்தெடுத்து இந்த வீழ்ச்சியில் இருந்து தப்பித்து கொள்கின்றார்கள். அவர்கள் எந்த சிறந்த அமைப்பில் பிறந்திருக்கிறார்களோ அதற்குரிய உயர்ந்த படித்தரத்திலேயே நிலைத்திருக்கின்றார்கள். இறுதியில் இந்த உண்மை நிலையை ஆதாரமாக சமர்ப்பித்து மனிதருக்குள் இந்த இரு தனித்தனியாக ஒன்றுக்கொன்று முற்றிலும் மாறுபட்டு இரு வகையினர் காணப்படும் போது செயல்களுக்கான கூலி கொடுக்கப்படுவதை எவ்வாறு மறுக்க முடியும் என வினவப்பட்டுள்ளது. இந்த இரு வகையான மனிதர்களின் இறுதி முடிவுகளும் ஒரே மாதிரியாவாயாக இருந்தால் இறைவனின் ஆட்சியில் நீதி நியாயம் எதுவும் இல்லை என்று பொருளாகிவிடும். உண்மையில் மனிதன் இயல்பும் மனிதனின் பொது அறிவும் ஆட்சி செலுத்தக்கூடியவன் நீதி செலுத்த வேண்டும் என்றே வேண்டுகின்றனர். இவ்வாறு இருக்க ஆட்சியாளர்கள் அனைவரையும் விடவும் மாபெரும் ஆட்சியாளனாக அல்லாஹ் நீதி செலுத்த மாட்டான் என்று எப்படி கற்பனை செய்ய முடியும்? இந்த சூறாவுடைய பொருள்: அத்தீன் மீது, ஒலிவத்தின் மீது சத்தியமாக, சினாய் மலையின் மீது, மேலும் அமைதியான இந்த மக்கா நகரத்தின் மீது சத்தியமாக, திண்ணமாக நாம் மனிதனை மிக்க சிறந்த அமைப்பில் படைத்துள்ளோம். பிறகு நேர்மாறாக தாழ்ந்தவர்களில் மிகவும் தாழ்ந்தவரான அவனை ஆக்கினோம். ஆனால் இறை நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் புரிந்து கொண்டு இருந்தவர்களை தவிர அவர்களுக்கு முடிவில்லாத நற்கூலி இருக்கின்றது. எனவே நபியே, இதன் பிறகும் நற்கூலி தண்டனை வழங்கப்படும் விஷயத்தில் உண்மையாளர் பொய்யர் என தூற்ற முடியும். அல்லாஹ் ஆட்சியாளர்கள் அனைவரிலும் மாபெரும் ஆட்சியாளன் இல்லையா?